Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம சர்க்கரை வெல்லம்லாம் பயன்படுத்தாமல் ட்ரை நட்ஸை பயன்படுத்தி இயற்கையான முறையில் இனிப்பு சுவையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பூரண கொழுக்கட்டை ரொம்ப சுவையாக ரொம்ப மிருதுவாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை சொல்லலாம். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். அதாவது இந்த கப்பால் தான் நான் இன்றைக்கி மாவு அளக்க போகிறேன். அதனால் 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்து தான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மாவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சுருங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த பிறகு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு மாவு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். மாவு நான் இன்றைக்கி ஒரு கப்பால், அதாவது தண்ணி அளந்த கப்பால் கோபுரமாக எடுத்துக்கிறேன். அதனால 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். இதே நீங்கள் தலை வெட்டி, அதாவது அந்த கப் அளவுக்கு மட்டும் எடுக்கிறீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு போதும். அதாவது ஒரு கப் மாவுக்கு 1.25 கப் அளவு தண்ணி வந்து போதும். நான் தலைக்கு கோபுரமாக எடுத்துருக்கனால 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மாவு கொட்டின பிறகு நல்ல ஒரு கிளறு கிளறி விடுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா எல்லாமே பிறண்டு வரணும். கிளறி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வு வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் தான் இருக்கணும். ஒரு பிளேட் போட்டு இப்போ இதை நம்ம மூடிடலாம். மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சிம்லேயே அது உள்ளே வேகட்டும். 5 நிமிஷம் இப்போ ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ எட்டை எடுத்துடலாம். எட்டை எடுத்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிருங்க. அடுத்ததான் நம்ம இதுக்கு உள்ளே வைக்கக்கூடிய பூர்ணத்தை ரெடி பண்ணிக்கலாம். பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்த பிறகு முந்திரி பருப்பு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக உடச்சி விட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 10 திராட்சை, காஞ்ச திராட்சை, அதுக்கப்புறம் இன்னொரு 10 கருப்பு காஞ்ச திராட்சை, அதுக்கப்புறமா பாதாம் பயிறு அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதாவது ட்ரை நட்ஸ் இது கூட நீங்கள் வேர்க்கடலை கூட வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா வறுக்கல எதுவுமே பண்ணல, நேரடியாகவே சேர்க்குறேன். இதில் சேர்த்தோடனே அது கசகசா வந்து பொரிய ஆரம்பிச்சிடும். கசகசா வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு கசகசா பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா உங்களுக்கு கலர் ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் தடவி வச்சுருப்பாங்களே அது இல்லாமல் இந்த டேட்ஸ், பிளாக் டேட்ஸ்னு இருக்கும் பாருங்க, அது சேருங்க. உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நீக்கிட்டு ஒரு 4-4 பீசஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அது கூட இது இப்போ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல ஒரு கிளறு கிளறி விடுங்க. அந்த பேரிச்சம்பழம் கொஞ்சம் உருகி வரும். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக திருகிக்கலாம், ரொம்ப திருக வேண்டாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். அதாவது 1/4 கப் பால் எடுத்தீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்க்கணும். இப்போ பால் கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்த பிறகு அரை கப் அளவுக்கு பால் பவுடர். பால் பவுடர் வந்து நிறைய டெய்ரி பால் பவுடர் அந்த மாதிரி நிறைய கிடைக்குது. அமுல்யா அந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். 10 ரூபா பேக்கெட்டே கிடைக்குது. ஈஸியாக அதை பயன்படுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஒன்றும் கிடையாது. இது நம்ம ஒரு இன்ஸ்டன்டான ஒரு பால்கோவா ரெடி பண்ண போகிறோம். இப்போ பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும் உங்களுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா. ஸோ இப்போ நம்மளுடைய பால்கோவாவும் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். 3 இல்லைன்னா ஒரு 4 டீஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு நல்லா வந்து உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு பார்த்து கிளறி விடுங்க. இந்த மாதிரி லைட்டாக ஸ்லைட்டாக குத்தி கூட விட்டுக்கலாம். குத்தி விட்டுருங்க. அதுக்கு அடுத்து தான் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேரிச்சம்பழம் அந்த ட்ரை நட்ஸ் எல்லாம், அதையும் இது கூட இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே கம்ப்ளீட்டாக நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முக்கியமாக பண்ணணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் குத்தி விடுங்க. குத்தி விட்டால் தான் உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எட்டை எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பூத்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நல்லா பிசைங்க. பிசைஞ்சாதான் அந்த கட்டிலாம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு முடிச்ச பிறகு இப்போ மாவு உங்களுக்கு இந்த பதத்துக்கு வந்திருக்கணும். அடுத்ததாக கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிங்க. தடவினதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு எடுத்துட்டு கையாலே நல்ல ஒரு உருட்டு உருட்டுங்க. அந்த மாதிரி உருட்டும் போது மாவு ரொம்ப சாஃப்டாக வரும் உங்களுக்கு. கொழுக்கட்டையும் ரொம்ப சாஃப்டாக வரும். அதுக்கு அடுத்ததாக எடுத்தோடனே சென்டர்லேருந்து வச்சு அழுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரவுண்டாக கப்பு மாதிரி வராது. எப்பயுமே எட்ஜிலேருந்து, அதாவது ஓரங்கள்லேருந்து வச்சு நீங்கள் கட்டவரலால் ஓரங்கள்லேருந்து வச்சு அழுத்திக்கிட்டே உள்பக்கம் போகணும். அதாவது உள்பக்கத்துலேருந்து வெளிப்பக்கம் போகாமல் வெளிப்பக்கத்துலேருந்து உள்பக்கம் நீங்கள் அப்படியே அழுத்திட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக கப்பு போல் வரும். நான் பொறுமையாகவே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இது எப்படி கப்பு மேக் பண்ணணும்னு. நீங்கள் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய கப் ரெடி ஆயிடுச்சு. அடுத்துதான் ஆள்காட்டி விரலால் மாவு வெளிப்பக்கம் தள்ளி நடு விரலாலையும் கட்டை விரலாலையும் அதை ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பூ போல் வரும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். கரெக்டாக மாவு வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டு பூர்ணம் கம்மியாக போட்டிங்கன்னா வெறும் மாவு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பூர்ணம் கொஞ்சம் நிறைய வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ கையை வந்து நம்ம கோப்பா அந்த மாதிரி ஃபுல்லாக கோப்பா வச்சுட்டு பிடிச்சி ஒரு 3 ரொட்டேட், அதாவது 3 சுற்று சுற்றுங்களேன். சுற்றினாலே அழகாக உங்களுக்கு மாவு பிடிச்சி போய் ஸோ இந்த ஷேப்புக்கு அழகாக வர ஆரம்பிச்சிடும். ஒரு 3லேருந்து ஒரு 4 சுற்று சுற்றுங்க போதும். ஸோ இப்போ இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம இப்போ எடுத்து எட்ட வச்சிடலாம். அடுத்ததான் வந்து சில பேருக்கு என்னதான் பண்ணாலும் இந்த மாதிரி வராது. இதுதான் பெஸ்ட்டு வே. அதாவது இந்த மாதிரி மோல்டு நிறையவே கடைகளில் விற்கிறாங்க. வாங்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக பால் எடுத்துட்டு உள்ளே வந்து மாவு இன்சர்ட் பண்ணிவிடுங்க. அதாவது உள்ளே தள்ளி விட்டுடுங்க.
தள்ளி விட்டுட்டு ஆள்காட்டி விரலாலும் கட்டை விரலாலும் தான், ரெண்டு மட்டும் தான் பயன்படுத்தணும். அதுக்கு தட்டிட்டு உள்ளே வந்து ரொம்ப மெலிசாக வைங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப திக்காக வச்சுருவாங்க. திக்காக வச்சுன்னா பார்த்தீங்கன்னா மாவு ரொம்ப குண்டாக இருக்கும், உள்ள தீனி அதாவது அந்த பூர்ணம் வந்து கொஞ்சமாக இருக்கும். அப்போ வெறும் மாவை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ அதனால் என்னால் ரொம்ப எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிங்க. அதே சமயத்தில் உள்ள கேப் இல்லாமல் தட்டுங்க. கேப் இருந்துட்டாலும் பூர்ணம் வெளில வந்துடும். இப்போ நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி தட்டிட்டு பூர்ணம் நல்லா உருண்டை பிடிச்சி உள்ளே வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு கொஞ்சமாக வெளியில் ஒரு பிளேட் மாதிரி வச்சுட்டு அந்த எட்ஜில் வந்து ஷார்ப்பாக இருக்கும், எட்ஜில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கார்னர் போய் என்ன ஆகிடும்னா ஒட்டிக்கும் நல்லா உங்களுக்கு. அந்த மாதிரி எட்ஜில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த வெளியில் வந்து அந்த பூர்ணம் வராது. ஸோ இப்போ இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து எட்டை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக வந்துருச்சு பாருங்கள் கொழுக்கட்டை. நம்ம கையால் பிடிக்கிறதோட இந்த மாதிரி அச்சில் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு, ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு இட்லி குக்கரில் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இட்லி குக்கரில் வைக்கும்போது மேக்ஸிமம் அடியில் வைக்காதீங்க, மேல் தட்டில் வைங்க, அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு, தண்ணி விடாமல் இருக்கும். இப்போ வச்சாச்சு. ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் வந்து இதை வேக விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. இப்போ இது கம்ப்ளீட்டாக வந்து வெந்து வந்துடுச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் டக்குன்னு சூடாக எடுத்துட்டிங்கன்னா அடியில் புட்டுக்கிட்டு வந்த மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா எட்டை எடுக்கணும். எட்டை எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கூட உடையாது, விரிசல் வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொழுக்கட்டை நம்ம இந்த மாதிரி மாவு வந்து தண்ணி ஊற்றி பிசைறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ இப்போ நீங்கள் காலையில் கொழுக்கட்டை செய்கிறீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் சாயந்தரம் வரைக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம ஸ்டஃப் பண்ணியிருக்கிறது எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமான உணவுகள். அதனால இது வந்து ஹெல்த்தி, இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.